மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி பண்டிகைக்கு தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு தமிழக அரசு ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. சற்றுமுன்பு வெளியான மிக மகிழ்ச்சியான செய்தி, அக்டோபர் 21ஆம் தேதி பொது விடுமுறை. தீபாவளி பண்டிகை முடித்துவிட்டு தமது சொந்த ஊர்களுக்கு சென்று வர பொதுமக்கள் திரும்பும் வகையில் அக்டோபர் 21ஆம் தேதி அன்று பொது விடுமுறை பப்ளிக் ஹாலிடே அறிவித்து தமிழ்நாடு அரசு வந்து ஆர்டர் போட்டாங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லீவ் விட்றாங்க, பப்ளிக் ஹாலிடே லீவ் விட்றாங்கன்னா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டே மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த விடுமுறை தினத்தை ஈடு செய்யும் வகையில் 25/10/2025 அன்று பணி நாளாக அறிவித்து தமிழ்நாடு அரசு ஆர்டர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டருக்கான காப்பி காட்டுறேன். ஸோ இதான் அந்த விடுமுறை தொடர்பாக ப்ரெஸ் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, அந்த செய்தி குறிப்பு. அரசு அலுவலகங்கள், பள்ளி, கல்லூரிகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு 21/10/2025 அன்று விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ் பண்ணுறதா ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா Manakkar Kalvi மலரோட டெலகிராம் சேனல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த டெலகிராம் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அப்டேட்லாம் தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக வந்துட்டுருக்கோம். ஸோ அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. தீபாவளி பண்டிகைக்கு தொடர்ந்து 4 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.